Welcome to Sai Tex. இன்னைக்கு நாம சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். இங்க பாருங்க, நீங்க நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த லினன் காட்டன் saree collections தான் பார்க்க போறோம். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஃபிளவர் பேட்டர்ன் வச்ச கலெக்ஷன்ஸ்ல இருந்து சோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ், சோ ட்ரெண்டிங் டிசைன்ஸ், இந்த மாதிரியான டிசைன்ஸ், ஸோ நிறைய உங்களுக்கு டிசைன்ஸ் அண்ட் கலர்ஸோட கொண்டு வந்திருக்கோங்க. எல்லாமே நம்ம வந்து பல்கா கொண்டு வந்திருக்கோம். ரீசெல்லர்ஸும் வந்து நீங்க வாட்ஸ்அப் பண்ணலாம். இது பாத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்க போறோம். ஸோ இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம Sai Texல பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ லாஸ்ட் வீக் கமெண்ட் பண்ணவங்களுக்கு சாரியுமே நம்ம சென்ட் பண்ணிட்டோங்க. ஸோ இந்த வாரத்தோட பெஸ்ட் கமெண்ட் இந்த வீடியோல வருது. ஸோ கலெக்ஷன்ஸ் பத்தின உங்களுடைய ரிவ்யூவை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
இன்றைக்கி நாம் ஒரு சூப்பரான லினன் காட்டன் saree collections தாங்க பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் சைடுமே சில்வர் சாட்டின் பார்டர் வச்சு வந்திருக்கு. ப்ரீமியம் குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதில் வந்து ஒரு சிக்ஸ் டிசைன்ஸ்க்கு மேலே கொண்டு வந்திருக்கோம். ஒவ்வொரு டிசைன்ஸுமே நிறைய ஒரு கலர்ஸு, ஒவ்வொரு கலர்ஸ்லையுமே மல்டிபிள்ஸோடு கொண்டு வந்திருக்கோம். இப்போ ஃபஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கிற பர்பிளில் ஒரு க்ரீன் கலர் ஃப்ளவர் பேட்டர்ன் வச்ச ஒரு கலெக்ஷன் வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸுமே வந்துடும். ப்ளவுஸ் ஒன் மீட்டர் இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா பர்பிள் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடுது. ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்குங்க. சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டாக இருக்குது. குவாலிட்டி சான்ஸே இல்லை, ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ அதே ஃப்ளவர் பேட்டர்னில் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் கலர்ஸ் இருக்குது. இந்த பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் சாட்டின் பார்டரில் இருக்கிறதுனால ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்குது. சூப்பராக இருக்குங்க கலெக்ஷன்ஸ். வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். சாரியோட ரேட் த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தாங்க. ஸோ நீங்கள் வந்து ரெண்டு சாரீக்கு மேலே எடுக்கும் போது உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வரும். சிங்கிள் சாரீ எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஷிப்பிங் வருங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ரேட்டுக்கு வெளியில் எங்கேயுமே கிடைக்காது. இந்த கலெக்ஷன்ஸ் ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். Saree six point five metre இருக்கும். ஒன் மீட்டரில் ப்ளவுஸுமே இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஃப்ளவர் பேட்டர்ன்லேயே உங்களுக்கு இன்னொரு கலர். எல்லாமே சூப்பரான கலருங்க. ரொம்ப அழகாக இருக்குது சாரீ. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சாரியோட ரேட் த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தாங்க. இது பார்த்திங்கன்னா ஆஷ் கலரில் ஒரு பிங்க் கலர் ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு. நம்மக்கிட்ட ஆஷ் கலர்லாம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகக்கூடிய ஒரு கலர். ஸோ இதுலேயுமே உங்களுக்கு இந்த மெட்டீரியல் டிரான்ஸ்பரன்சி கிடையாது. ரொம்ப சூப்பராக இருக்குது மெட்டீரியல். ஆஷ் கலரில் ப்ளவுஸுமே வந்துடும். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் டிசைன். டபுள் சைடுமே கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டர் வச்சு சென்டரில் ஒரு கொடி டிசைன் மாதிரி வச்சு வந்திருக்குங்க. சாரீ பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்குது. உங்களுக்கு ஒரு புட்டாஸ் வச்ச ஒரு ப்ளவுஸு.
பிரிண்டட் ப்ளவுஸு இந்த டிசைனுக்கு பிரிண்டட் ப்ளவுஸ் வருதுங்க. ஸோ இதில் பாருங்கள், பிங்க் வித் ஒரு green colour printed blouse. So எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரெட் வித் பிளாக் எல்லா கலருமே ரொம்ப ஒரு சூப்பரான அட்டகாசமான கலர் காம்பினேஷன்ஸ். கண்டிப்பாக கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பார்டர் வருது இல்லைங்களா, அந்த கலரில் உங்களுக்கு ப்ளவுஸுமே வந்துடும். கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா பர்பிள் வித் ஒரு க்ரீன் கலர். ஸோ இதில் வந்து ஒரு சிக்ஸ் டிசைன்ஸ் மேலே எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது வந்து ஒரு இக்கட் டிசைனுங்க. நம்ம வந்து ஒரு ட்ரெண்டிங்கான டிசைன்ஸ் இது. நிறைய பேருக்கு வந்து இந்த டிசைன் ரொம்ப பிடிக்கும். ஸோ இதுலேயுமே வந்து நம்ம லினன் காட்டன் கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பிரிண்டட் ப்ளவுஸுமே வந்துடும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலர்ஸோடு கொண்டு வந்திருக்கோம். அந்த சாட்டின் பார்டர் பார்த்திங்கன்னா ரொம்ப ரிச்சாக இருக்குது. ஆஃபீஸ் ஒர்க்கு, ஒரு ஃபங்க்ஷன் ஒர்க்கெலாம் நீங்கள் டக்குன்னு எடுத்து வியர் பண்ணுற மாதிரியான ஒரு கலெக்ஷன்ஸ். லினன் காட்டன் பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயான ஒரு கலெக்ஷன்ஸ். வியர் பண்ணி வாஷ் பண்ணி வியர் பண்ணி வாஷ் பண்ணி அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ரொம்ப மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயான ஒரு கலெக்ஷன்ஸ். நீங்கள் ஸ்டார்ச் யூஸ் பண்ண தேவையில்லை, அயன் பண்ண தேவையில்லைங்க. பிரிண்டட் ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் கலரில் வந்துடும். லினன் காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இது பாருங்கள், இக்கட் டிசைனில் க்ரீன் கலர் பார்டர் வச்சு வந்திருக்கு. சூப்பராக இருக்குங்க. சாரீ ஒவ்வொன்றுமே அழகாக இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய கலர் காம்பினேஷன், நிறைய கலெக்ஷன்ஸ் இதில் கொண்டு வந்திருக்கோம். ஸோ ரீசெல்லர்ஸ் வேணுன்றவங்க மறக்காமல் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பேஸ்டல் ஷேடில் கொண்டு வந்திருக்கோம். இந்த ஷே டிசைன் வந்து ஃபுல்லுமே பேஸ்டல் ஷேடில் இருக்குது. நல்ல ஒரு பேபி பிங்க்கில் ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு வந்திருக்குங்க. அதில் அந்த சாட்டின் பார்த்திங்கன்னா சில்வர் சாட்டின் ரொம்ப அழகாக இருக்குது. நல்ல ஒரு டீசெண்டான ஒரு கலர் காம்பினேஷன் ஸ்டைல் ஸ்டைலிஷாக இருக்குது. Purple colour. So இந்த டிசைன்ஸில் எல்லாமே பேஸ்டல் கலரில் தான் வந்திருக்கு. மெட்டீரியல் சூப்பராக இருக்குங்க. வித் ப்ளவுஸ் கலெக்ஷன். சாரியோட ரேட் த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தாங்க. ஸோ நீங்கள் டூ சாரீ எடுக்கும் போது ஷிப்பிங் ஃப்ரீயாக எடுத்துக்கலாம். Orange colour.
நம்ம Sai Tex best comment பண்ணுறவங்களுக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்ருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ் பற்றின உங்களுடைய ட்ரூ ரிவ்யூவை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்மளுடைய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இப்போ நிறைய நியூ சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டுருக்கீங்க. ஸோ வந்து புதுசாக பார்க்குறவங்க எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அந்தளவுக்கு நம்ம வந்து கலெக்ஷன்ஸ் டெய்லியுமே நியூ கலெக்ஷன்ஸ் போட்டுட்ருக்கோம். ரேட்டுமே பார்த்தீங்கமே யாருமே கொடுக்க முடியாத ஒரு ரேட்டில் ஒவ்வொரு கலெக்ஷனுமே நம்ம கொடுத்துட்ருக்கோம். இது நெக்ஸ்ட்டு டிசைன். இதே லினன் காட்டனில் இந்த டிசைன்லாம் நம்ம கொண்டு வந்திருக்கோம். கீழே மட்டும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு லீஃப் டிசைன் மாதிரி வந்திருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு மூவ் ஆச்சுங்க. ப்ளவுஸுமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் வந்துடும். Green with lavender colour. So நிறைய கலர் காம்பினேஷனோடு கொண்டு வந்திருக்கோம் இன்றைக்கி. சாரீ பாருங்கள், சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் குவாலிட்டி எந்த அளவுக்கு இருக்குன்னு. நம்மக்கிட்ட ரெகுலராக வாங்குறவங்களுக்கு தெரியும் நம்மளுடைய கலெக்ஷன்ஸ், ரேட்டு, நம்மளுடைய சர்வீஸ் எல்லாமே. ஸோ வந்து நியூவாக பார்க்குறவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதெல்லாம் வெளியில் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு மேலே சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அந்தளவுக்கு குவாலிட்டியான ஒரு கலெக்ஷன்ஸ். இது பார்த்திங்கன்னா ட்ரெண்டிங்காக இருக்குங்க. ஒரு மாதிரி ஒரு டிசைன் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. இதில் நியூ டிசைனாக இருக்குது. ஸோ அதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துட்ருக்கிறது வந்து எல்லோ கலர். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான பேபி பிங்க். ஸோ எல்லாமே வந்து சூப்பரான கலர் டிசைன்ஸோடு கொண்டு வந்திருக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிறது லினன் காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். ஸோ எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தாங்க. ஸோ நீங்கள் ரெண்டு சாரியாக எடுக்கும் போது, ரெண்டு சாரிக்கு மேலே எடுக்கும் போது ஃப்ரீ ஷிப்பிங் கிடைக்கும். சிங்கிள் சாரியாக வந்தால் ஷிப்பிங் சார்ஜஸ் வருங்க. ஸோ கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.